Kandar அனுபூதியில் 24வது பாடல். கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, கூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, கூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: சூரபத்மன் குலம் முழுவதையும் அவனுக்கு காவலாயிருந்த கிரௌஞ்ச மலையை ஊடுருவி சென்று கொடிய கொலை புரியும் வேலாயுதத்தை திருக்கையில் தாங்கிக் கொண்டிருப்பவனே, இந்திரனுடைய நகரத்திற்கு அரசனே, கூரிய வேல் போன்ற கண்களை உடைய மாதர்களுடைய தனபாரங்களை சேர விருப்பம் கொண்ட அடியேன் உனது திரு அருள் பேற்றை பெற நான் நினைக்க மாட்டேனோ? திருச்சிற்றம்பலம்.